சபல கலைகளும் தங்கினக்கருள் புரிய வேண்டாம். ஆதி விநாயகா அருளுக்கருள் புரிய வேண்டும்.
அப்படியே
ஓம் அரகரா ரகரா ரகரா
என்னும் சிவனே சிவனே.
வளமுறுக்கும் கணபதியே அப்பா எனக்கு வந்தருள் புரிய வேண்டும்.
ஆமையா.
இடமுறுக்கும் சரஸ்வதியே நம்மாணி எனக்கு வேண்டும். கலைமகா
சரஸ்வதியே.
கானகத்தில் அடங்கா கடி எனக்கு வாரி வழங்குவார் கலைமகா சரஸ்வதியே.
அப்படியே.
அரே ராமா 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 ராமா.
ஏ ராமா ராமா ராமா.
யானைக்கு யானியாக அவர் மகன் மாமுனிக்கு மகனா பிறந்தாரி புத்திர
நாராயணா.
வையகமே போற்றி ஹிண்டை வைகுந்த ராமாயண எனக்கருள் புரிய வேண்டும்.
அப்படியே.
அரே ராமா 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 ராமா.
ஏ ராமா ராமா ராமா.
ஏ தனதந்தா தரணே தந்தா ஆனாடி நல்ல நல்ல
நாடு
ஆடநாடலர்கள்
நாடு
கோடமான
நாடு
ஆட குடிந்த தண்டல்
வீசு நாடு
ராஜாக்கள் குடியிருக்கும் ஆடநாடு நல்ல நல்ல
குடியிருக்கும் நாடு
வளமிருக்கும்
கணபதியே
சாமி வந்தருளே
எனக்கு வேணும்.
ஆட இடமிருக்கும்
சரஸ்வதியே
தாயின குதவ
வேணும் அம்மா.
ஏனாலும் முக
தேவியம்மா
ஏனாவு வந்து
தடுமாறாமே
ஆட நல்ல அது எனக்கு
வேணும்.
அங்கே தேவி
தேவியம்மா
அருள் புரிய
எனக்கு வேணும்.
ஸ்ரீராமன
எனக்கு அருள்வார்
வையகத்தை
போற்றுகின்ற
ஐயா வைகுந்தர்
எனக்கு அருள்வார்
கொடுத்த
காளியம்மா
தாயை காவைக்கு வந்து நிற்க
வேணும்.
தேவி எனக்கு அருள் புரிய
தேவியம்மா எனக்கு வேணும்.
எங்க ஆண்டியான மாயா
மாயாண்டி
அழகு மகன்
சுடலையா
செஞ்சுடலமாயா
மாயாண்டி
சிவப்பொறி
சுடலமாடா
ஆகாத
மாடசாமி
எனக்கு அருள் புரிய வேணும்.
ஐயோ
ஏறுடால
வாசுடலை
அழகு இல்ல துடலாய் எங்க பேச்சு விரும்பியா எனக்கு முன்ன வந்து நிற்கிறேன்.
மாயாண்டி ஏயாண்டி வேணும்
தாயான லிங்கமாரி தாயான லிங்கம் ஏனாவினில குடியிருப்பா
மாறி லிங்க மாறி அது எத்தாய லிங்க மாறி லிங்க மாறி ஆத்தா அருள் புரிய வேணும் அம்மா வேணும் அம்மா.
லிங்கே அமாரியா எனக்கு சொல்லி வைத்த எங்கூருவே அவ சொற்கணத்தில் மறப்பது அவ அண்ணா உங்க மறந்தார் தாய் தகப்பனார மறப்பதில்லை.
மறப்பதில்லை மறந்தாலும் மறப்பதில்லை
பாடுவேனே நானும் உன்னை அழகையும் தாரடி தேடுவேனே நானும் நம்ம தெச்சனத்தும் பூமியெல்லாம் நம்ம மந்தித்தோப்பு நகரத்தில் நம்ம பெரிய காளி வாசலில் அவ கல்யாண வாசலில் அவ கதையை நாங்கள் பாட
உன்னை ராமா உன்னை எல்லாம் வாசலிலே வாசலிலே பாட போறோம் வாசலிலே
அலங்கார வாசலில் அவ சத்தியத பாட போறோம்.
பாட போறோம்
நம்ம ஐயனோட வந்து 61 தேவாது எனக்கு முன்னர் எனக்கு
தேவாதி எனக்கு வேணும் சாமி காரணையா
கோட்டையுள்ள கர்மதாரம் அவர் குதிரை வட்டக்காரர் எங்க சாட்டக்காரப்பனை எனக்கு முன்னர் எனக்கு
சாமி வேணும்
தேவர்களும் மூவர்களும் மூவேர்களும் முன்னருள வேண்டும் அப்போ வேண்டும் அப்போ
மூவர்களும் மூவர்களும் அவர்களும் மூவர்களும் மூவர்களும் எனக்கு முன்னருள வேண்டும் ஐயா வேண்டும் ஐயா.
மூவேர்களும். சபையோர்களே, தாய்மார்களே, அதாவது நம்ம மந்தித்தோப்புமா நகரத்தில சித்திர மாசம் 3வது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆளை திங்கட்கிழமை குடியழைச்சு செவ்வாய்க்கிழமை கூட போட்டு கொடுத்து, அதாவது மந்தித்தோப்புமா நகரத்திலே பெரிய காளியம்மனுடைய திருவிழா முத முத திருவிழா இந்த மந்தித்தோப்புக்கை.
பெரியோர்களே, வருங்கால வாலிப சிங்கங்களே. சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா. சரி. ஆமா சாமி. சரி.
ஆயினால இந்த ஊர் முளைக்கும் போதே முளைச்ச காளியம்மா அந்த காளியம்மனுடைய சன்னிதானத்துக்கு வந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க.
ஆமா. சரி. அம்மா. சரி. ஆமா சாமி.
ஏன்னா சடம் பெருத்தவா, எல்லா அம்சம் பொருந்தியவா.
சரி. ஆமராசா.
அதனால அவருடைய குடை விழா தான் முத முத நடந்துகிட்டு இருக்கு.
நடக்கு. சரி.
நீ இதுல இருந்து ஆடி மாத்த வரைக்கும் மந்தித்தோப்புல திருவிழா தான் நடந்துகிட்டே இருக்கும்.
ஏகப்பட்ட கோயில் கூட நடக்கு.
ஆமா, அறிந்து அறியாமலும் யாவொருவர் தவறுந்த பதிலும் எல்லாம் மன்னித்தும் அருவாதி விடுத்து நாவல் வில்லிசையை கடைசி வரை கண்டுகளிக்கும்படியாக
சரி. தெரிந்தும் தெரியாமலும். ஆமா சாமி. சரி.
ஆமராசா.
அன்னை காளியம்மனுடைய திருநாமத்தை பணிந்து வணங்கி நாங்கள் கதை அரைக்கின்றோம்.
சரி.
நம்ம நிகழ்ச்சியை பலமுறை நம்ம ஆலயத்துல பாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா சாமி. ஆமையா.
சாரு நல்லா இருந்திருக்கலாம், இப்ப சாரு கொஞ்சம் கணத்துல சத்தமா கூட இருக்கலாம்.
இருக்கலாம். தொடர்ந்து பாட்டு பாடிக்கிட்டே இருக்கோம்ல சாமி.
ஏன்னா நாங்க சிவராத்திரிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி முழிப்பு இருக்கோம்.
தொடர்ந்து பாட்டு.
ஏன்னா கொஞ்ச நேரம் பேற்றா அடுத்த மாசம் பேரால சாரு மாறின்னு சொல்லுவாங்க.
சரி.
மாசி பங்கினி சிவராத்திரிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முழிப்பு இருந்துகிட்டு இருக்கோம்.
ஆமையா. சித்திரம் முடிய போகுது.
ஆமா, கொஞ்ச நேரம் பேற்றா அடுத்த மாசம் பேரால சாரு மாறின்னு சொல்லுவாங்க.
சரி.
நம்ம எப்பவுமே ஒண்ணு வழியே பேசிக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுவாங்க. ஆமா சாமி.
நாட்டாமை, கணக்கப்பிள்ளை, வாசம் இல்லாமல் எடுத்து பூசை செய்யக்கூடிய ஒளி வழி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய,
பொருளாளர் அப்படி பூசாரியா அவர்களுக்கும் சிவகாமி ஆடியோஸ் அவர்களுக்கும்.
ஏன்னா தம்பி அதிக நாள் அதனால மைசெட்டு கட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆமா சாமி.
நம்மளும் அதிக நாளா பாடிக்கிட்டே இருக்கோம்.
சரி
அடுத்த வருஷம் உங்களுக்கு பரிசு தருவான்னு நினைக்க மைசெட்டுக்காருக்கு.
சரி. நல்லா
அவர் ஆளை விட்டா போதும் சாமி எப்படிங்காரு.
அவங்க கொடுக்கலனாலும் நீர் ஒரு பரிசு வாங்கி கொண்டாந்து கொடுத்துரும் அவர்.
ஆமா, ஆயினால அதாவது நம்ம பரிசு கொடுக்கோட காளி தாய் கொடுக்க தான் பெரிய பிரவாசம்.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமா சாமி.
அவருடைய அருள் இருந்தாலே பெரிய ஒரு பாக்கியம்.
சரி. ஆமையா.
அதனால மந்தியத்தோப்பு காளியம்மா வரப்பிரசாதம் பெற்ற காளியம்மா, அவளுக்கு யாருமே நம்ம இல்லைன்னே சொல்லக்கூடாது.
சரி. ஆமா சாமி. கிடையாது.
எத்தனையோ நம்ம துட்டை செலவழிக்கும், எவ்வளவு காசு பணத்தை செலவழிக்கும்.
ஆமா சாமி. சரி.
நம்ம காளியம்மளுக்குன்னு சிலவர்களை வாரி கொடுக்க கூட யோசிப்பார்களாம்.
ஆமா சாமி.
அப்படி இருக்கக்கூடாது.
கூடாது.
ஏன்னா இந்த பூமிக்கு வந்தவளப்புறம் நல்லா வச்சிருக்கான்.
அவ வரி கொடுத்தோம்னா சேர்த்து கொடுத்துருவா நம்மளுக்கு மொத்தமா எல்லா அமௌண்ட்டையும்.
கண்டிப்பா கொடுத்துருவான்.
ஆமா சாமி.
அதனால எத்தனையோ துட்டை செலவழிக்கும், ஆஸ்பத்திரி செலவழிக்கும்.
சரி. இருக்கலாம். ஆமா சாமி.
அதனால கோயில் செலவழிச்சதுனால ஒண்ணும் கிடையாது.
குறைஞ்சு போக மாட்டோம்.
ஆமா கண்டிப்பா. அதாவது மனிதனை செலவு பண்ண எத்தனை கெட்டு போயிருக்கான், ஆலயத்தை செலவு பண்ண யாரும் கெட்டு போன வரல கிடையாது.
என்ன? ஆமா சாமி. கிடையாது கிடையாது.
ஆண்டவன் அருளாலையும் பெருமாருடைய கிருபையாலையும் அந்த ஆதிபராசக்தி அகிலாண்ட பரமருடைய அருளாலையும், அதாவது இந்த காளியம்மனுடைய வாசல் வந்திருக்கக்கூடிய பக்தருடைய மக்கள் அனைவரும் நிறைந்த நோயற்ற வாழ்வோடு இருக்க வேண்டும்.
அப்படி கிருபையால சரி. ஆமா சாமி.
இன்னைக்கு இந்த ஆலய கல்யாண அவர்கள் இருக்கின்றதோ
அதுபோல் என்றென்றும் சீரும் சிறப்புடனே இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
ஆமையா.
அன்பு தம்பி அவர்கள் வந்து பிள்ளிசையை பாடிக்கொண்டிருக்கும் பாலன் கணேசர்களுக்கு மலர் மாலை மாணிக்க மாலையாவும் பொன்மாலை போட்டிருக்கிறார்.
சரி. ஆமா சாமி. பூமாலையை பொன்மாலையாகவும். சரி.
ஆண்டவன் அருளாலையும் அந்த ஹரிராமன் ஜவராமன் கோதண்ட ராமருடைய அருளாலையும் தெச்சனத்தாளின்ற ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையும் ஏ இளையவரமாளே
பெருமானோட கிருபையாலையும் ஆமா சாமி. அப்படி அந்த அயோத்தியாண்டரி ராமச்சந்திர பகவானோட அருளாலையும்.
அந்த அயோத்தியாண்டாரி ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையும் கல்யாண வாசலிலே நாம கதையா நாங்கள் வாட போறோம்.
ஆமா சாமி. பாட போறோம் வாசலிலே
அலங்கார வாசலிலே ஆதி சாத்தியாத பாட போறோம்.
பாட போறோம் வாராளே
ஐயா வாடக்கிருந்து வாராளே அவ வடபத்திர காளியம் அவ கிழக்கிருந்து வாரா.
காளியம்மா வாராலே காளியம்மா
அவ ஈராத்து காளியா அவ இருந்துதான் அவ நம்ம இருக்கக்கூடிய மாரியா அவ எந்த தெரு பாதவார் அவ ஏழைகளை பார்க்குவார்.
மாரியம்மா பாதவாரா பார்த்து வாரா
அவ வீரப்பல்லா விருடடையா ஏ விருது அடையா நம்ம தாயான காளியம்
விரிசடையா விரிசடையா அப்படி வீரப்பல்லா விரிசடையா விரிசடையா அவருக்கு விரிச்ச நல்ல தலையழகா தலையழகா
ஏ விருது அடையா. ஏயாதி வெள்ளிகாயிலாத ஆனா யாரெல்லாம்
ஆண்டு வாரா
ஆனா பொண்ணு வெள்ளியே கைலாச
கைலாசத்திலே
ஆதே புத்திரரோ
ஆண்டு வாரா
ஐயா தானாக கைலாசத்தில்
கைலாசத்திலே
ஆனா தவறு செய்வாண்டுவார்
ஆண்டு வாரா
ஐயா பாவானும் பார்வதி
பார்வதியோ
பாரி உலகத்தீரே
ஆண்டு வாரா
ஐயா ராமேன சீதையுமா ஆன நலமுடனாண்டுவார்.
சீதையுமா ஆண்டு வாரா
சீமநாராயண லட்சுமியும் ஆன திருடனாண்டுவார்.
உமியோ ஆண்டு வாரா
அந்த நாகராஜ நாயகனி ஐயா நாகராஜ நாயகனி ஐயா நலமுடன் ஆண்டுவார.
நாயகனி நாகலோக பட்டணத்தில் நாகலோக பட்டணத்தில் நாகராஜ மன்ன ஆண்டு வாரார்.
30 முக்கோடி மணிவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களும் ஐயனோடு வந்து 61 தேவாதீந்திரர்கள் ஆண்டு எதிராடி என்றால் தானாவே அகிலாட்டத்திலே தவறுகளும் ஆண்டு வரார்களாம்.
ஆமையா அப்படியே எந்த நாடு சாமி? சரி.
பொண்ணுவெளி கைலாசத்திலே ஆதிபுத்திரரும் ஆண்டு வரார்கள்.
ஆமராசா அப்படி என்ன?
ஏ தம்பி, நாகலோகப்பட்டணத்துல நாகராஜ நாயக்கினிமாக ஆண்டு வரார்களாம்.
ஆமா சாமி. கணவனும் மனைவியும் ஆண்டு வராங்க.
ஏ தம்பி, ஏன் அந்த நாட்டுக்கு நாகலோட்டன் பேரு வச்ச முதல்ல அது தெரியுமாடா?
என்ன?
ஏன் அந்த நாட்டை நாகலோட்டன் பேர் வச்சாங்கன்னா அந்த நாட்டுல அந்த மாதிரி லைட் வெளிச்சம் கிடையாது, விளக்குகள் கிடையாது, எங்க பார்த்தாலும் இருட்டாகத்தான் இருக்குமா.
எதுக்கு சாமி? சரி. இல்ல. ஆமா சாமி. ஒரே இருட்டு.
அப்படி இருட்டா இருக்கும்போது நம்ம மனுஷங்களா கூடி இருக்காங்க இல்லையா?
சரி. ஆமராசா.
இதே போல நாகலோகப்பட்டத்துல பாம்புகள் தான் கூடி இருந்திருக்கு.
பாம்பு பெருத்த இடம்.
அப்படி பாம்புல கூடி இருந்த உடனே இந்த வயசான பாம்பு, இந்த பாம்பெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் காலாவதி ஆன உடனே செத்த உடனே அந்த பாம்புல முத்துக்கள் எடுத்து அப்படி மாடாக்குழியில வச்சு அதை வச்சு தான் ஒரு சில கொண்டாடுவாங்களாம்.
சரி. கிழட்டு பாம்பு. ஆமையா. இறந்ததுக்கு அப்புறம் அப்படியே சரி. ஆமா சாமி. அந்த நாகலோக பட்டணத்துல
அதனாலதான் அந்த நாட்டுக்கு நாகலோகப்பட்டணம் பேர் வச்சிருக்காங்க.
சபாஸ்.
அந்த நாகலோகப்பட்டணத்துல யார் யாரெல்லாம் ஆண்டு வரணும் தெரியுமா ஐயா?
ஆமா சாமி. யார் யாரெல்லாம் அரசாண்டு வாரா சாமி?
நாகராஜன நாயக்கண்ணி என்ற பெண்ணாண்டு வரலவா.
புருஷனும் பொண்டாட்டியுமாக.
அந்த நாகராஜ நாயக்கண்ணியோ நாகலோகப்பட்டணத்துல எவ்வளவு சீரும் சிறப்புமா ஆண்டு வளர்த்திய ஏழடுக்கு மாளிகையா ஆனா எதிர ரெண்டு சாவடி ஆனா பத்தடுக்கு மாளிகை ஆனா பழங்கி மாமாட்ட
ஆமையா. சரி. எப்படி சாமி? சாவடியா மாளிகையா மண்டபமா
கோபுரமா கொடி மாரமா ஏ கொடி மாரமா ஏ ஆண்டோ நாகராஜே நாகராஜே
கொடிமரமா கொடிமரமா அப்படி கோபுரமா கொடிமரமா கொடிமரமா அங்க ஆண்டு வாரார் நாகராஜ நாக கன்னி.
ஏ கொடி மாரமா ஏ நாகலாக பட்டணத்தே பஞ்சமாதே கிடையாது ஆரையாண்ட திமையிலே
அப்படி ஆமையா ஓடு ஆமசாமி சீமையிலேய அந்த சீமையிலேய
ஏ திமையிலே ஏ ஆண்டு நாகராஜே
பாறையாண்ட சீமையிலேய
ஏ திமையிலே
ஆண்டு வாரார் நாகராஜ.
ஏழடுக்கு மாளி எதிர் ரெண்டு சாவடியா
பத்தடுக்கு மாளிகைன்னா பளிங்கால மண்டபம்.
பாலாலையும் குறையில்ல, சொத்தாலையும் குறையில்ல, சவல செல்வத்தோட நாகராஜ நாயக்கனி ஆண்டு வரார்கள்.
பாக்கியத்தால் குறையில்லை, சுகத்தால் குறையில்லை, ஏகப்பட்ட செல்வத்தோட இருக்காங்க.
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்கு மத்த வீடு இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, எக்கச்சக்கமான செல்வங்கள் இருக்கு.
ஆமா சாமி, பூமி பலம் ரொம்ப ஏகப்பட்டதை ஆண்டவன் கொடுத்துட்டான்.
அத்தனை செல்வத்தை கொடுத்த ஆண்டவன் அந்த நாகராஜ நாயக்கனிக்கும் அது ஒரு ஆண்டவன் அவனுக்கு ஒரு குறைய கொடுத்துட்டான்.
சரி. ஆமையா, என்ன குறை சாமி?
அதான மனுஷனு பெரிய குறை.
என்ன குறை?
அதாவதுமே இன்னைக்கு மந்தித்தோப்புல பெரிய காளிமல்ல திருவிழா நடக்கு.
சிறப்பா நடக்கு.
எத்தனை வீட்டுகள் அன்னைக்கு விருந்தாளுக்கு வருவாங்க. கவுருத்து நடக்கு, பால் குடம் நடக்கு, ஐக்கின் செட்டி நடக்கு.
ஆமா சாமி, முளைப்பாரி இருக்கு.
ஆமா இருக்கா இல்ல?
சரி, இருக்கலாம்.
அப்ப சொந்த வந்தக்காரன் வருவா இல்லையா? அப்ப சொந்த வந்தக்காரர்ல வீட்டுக்கு வந்த விருந்தாள்களை என்ன கேட்பாங்க?
எப்படி?
எவ்வளவு பணம் வச்சிருக்கணும் யாரும் கேட்பாங்களா?
கிடையாது சாமி,
எவ்வளவு லைன் ஓடிட்டு இருக்குன்னு யாரும் கேட்பாங்களா?
அதுவும் கிடையாது.
இல்ல எவ்வளவு நகை வாங்கியிருக்குன்னு யாரும் கேட்பாங்களா?
இல்ல இந்த மாசம் ஆயிட்டா 1000 ரூபாய் ஏறுதாமல, உனக்கு ஏறுதா ஏறலையான்னு யாரும் கேட்க போறாங்களா?
மாசம் அல்ல, மாசம் மாசம்.
கவர்மெண்ட்ல இருந்து ஏத்தி விடுதாங்கல்ல சாமி.
ஆமா, அதை யாரும் கேட்பாங்களா?
சரி, கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. நம்ம ஆளுகளை ஒரே வார்த்தை, என்ன வார்த்தை கேட்பாங்க அப்படின்னா, உங்க குழந்தைகளா நல்லா இருக்காங்களா?
ஆமா சாமி. எப்படி? உங்க குட்டியெல்லாம் சௌக்கியமா இருக்கா?
நாட்டுல தான் கேட்பாங்க.
அதான பழக்கம்.
ஆனால் அந்த நாகராஜன் நாயக்கனிக்கும் அதை கேட்கக்கூடிய யோகமே கிடையாது.
சரி. ஆமையா. ஐயோ பாவமே.
அப்பந்தான் நாயகனி நாகராஜன் கிட்ட கேட்க வருங்க, ஏ மண்ணா வளவாள மகடமுடி ராஜ்யம் அண்ணா, நம்மளுக்கு ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்கு மத்த வீடு இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, எக்கச்சக்கமான தேடாத செல்வங்கள்லாம் சேர்த்து வச்சிருக்கோமா மண்ணா.
எப்படி சாமி? என் சாமி என் துணையே. ஆமராஜா, பூமி பலம் ரொம்ப இருக்கு. ஆமா சாமி,
நம்ம என்ன மண்ணா செய்ய போறோம்?
தெரியலையே
ஆனா மண்ணிருந்து என்ன வந்த
என்ன செய்ய.
ஆள்வதற்கு பிள்ளை இல்ல,
இல்ல பிள்ளை இல்ல,
பொண்ணிருந்து என்ன வந்த உன்னை ஆள்வதற்கு பிள்ளை இல்ல, வட்டில போட்டாதான் எனக்கு வாரி உங்க பிள்ளை ஆட இளையதில ஓட்டதா எனக்கு எடுத்து உங்க பிள்ளை
என்ன பண்ண பிள்ளை இல்ல, சாதம் போட்ட சாதம் பிள்ளை இல்லை, போட்ட சாதம் பிள்ளை இல்லை,
வட்டில போட்டதா எனக்கு வாரி உங்க பிள்ளை
போட்ட சாதம் பிள்ளை இல்லை,
இளையதிலே
சாதம்
எனக்கு எடுத்து வந்த பிள்ளையில் நான் என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, ஆண்ட குழந்தைய தான் கொடுக்கலையே.
இல்லை செய்தேனோ செய்தேனோ என்ன பாவம் செய்திட்டேனோ, நான் என்ன பாவம் செய்திட்டேனோ, ஆண்டவ குழந்தையத்தான் கொடுக்கலையே.
தம்பி பிள்ளை இல்ல வாரலுக்கு பெரியோர்கள் யார் வருவார்களா?
வரமாட்டாங்க
மாதளை இல்ல வாரலுக்கு மங்கையர்கள் யார் வருவார்களா? நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணா நம்ம இருந்தோம்?
வரமாட்டாங்க சாமி. ஏன் மண்ணா பிள்ளை இல்ல?
கொத்த குறைக்கலன்னு குறமர கலக்கல, ஆண்டிகளை அடிக்கல.
ஆமராசன் அந்த நர பேசல.
ஆகினால நாம யாருக்கு என்ன பாவம் செஞ்சதே கிடையாது மன்னா.
சரி, ஆமசாமி.
அதாவது நாகராஜ நாயகினி எவ்வளவு பெரிய தர்மம் பண்ணிருக்கா தெரியுமா?
என்ன எப்படி?
வாழ்க்கையில மறக்க முடியாத தர்மம் பண்ணிருக்காரு.
என்ன சாமி?
காரில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ரோடு எடுத்து வந்திருக்காரு.
அழகான ரோடு
பாலகன் படிக்க பள்ளிக்கூடம் கட்டி வச்சிருக்காங்க.
உண்டு.
குளிக்க கிணறு வெட்டி வச்சிருக்காங்க.
அடடடா.
கும்பிடுறதுக்கோ கோயிலை கட்டி வச்சிருக்காங்க.
ஆமா சாமி.
பண்டாரம் பரதேசி தங்கி எந்திப்பதற்கு கல்லால மண்டபம் கட்டியிருக்காரு.
அப்படி மணிமண்டபமும் கட்டியாச்சு.
எவ்வளவு பெரிய தர்மம் பண்ணியிருக்காரு.
ஆமராசா.
ஆண்டவர் குழந்தைய கொடுக்கலாம்லடா.
அதான் நேரம்னு ஒண்ணு இருக்குல்ல சாமி.
சொல்லுதா பாருங்க.
எப்படி?
பிள்ளை இல்லா வாரலுக்கு பெரியோர்கள் யார் வர மாட்டார்களே.
ஆமராசா.
மதலை இல்லா வாரலுக்கு, மதலை இல்லா
வாசலுக்கு
மாதலை இல்லா வாரலுக்கு மங்கையர்கள் யார் வருவார்களா? நான் என்ன செஞ்சு என்ன மண்ணா செய்ய போறோம்?
வரமாட்டாங்க. ஆமா சாமி.
அதாவது பிள்ளை இருந்துச்சுன்னா நல்லது சொல்ல ஒரு பொம்பளை வருவான், கெட்டது சொல்ல 7 பேர் வருவான்.
என்ன? சரி. ஆமா சாமி. ஏகப்பட்ட ஆட்கள் உண்டு.
ஏய், உன் மகனை ஒழுங்கா இருக்க சொல்லு.
என்ன? ஆமா சாமி.
மாறி மாறி அந்த போனவே குடஞ்சுக்கிட்டு இருக்கான்
போன போன குடஞ்சுக்கிட்டு வேலிக்காட்டுக்குள்ளோட திரியுதான்.
தெரியுதா?
பாம்பு எம்பு புடிங்கிறவன் பத்திரமா இருக்க சொல்லு.
பொடிங்கிற பாத்துக்கோ. ஆகினால வார்த்தா அப்பா அந்த ஏங்கி ஏங்கி கண்ணீரை வடிக்கா வருங்க.
அப்படி. ஆமா சாமி.
அந்த சாலையோரம் வச்ச மரம் ஆனா சாதிக்காக
காய்க்கு மாறும்
சாதிக்காக
காய்க்கிறப்ப
நாம சடத்தோடைய பழம் எல்லையோரா
எப்ப சேர வச்ச மாறும்
ஏலக்காய்,
காய்க்கு மாறும்
அந்த ஏலக்காய்
காய்க்கிறப்ப
நாம இடத்தோடைய பழம் கூட வச்ச தென்னமா ஆனா குல குலையா
எப்ப சேர தென்னை மரம் காய்ச்சிருச்சு
பக்க வச்ச தென்னமா அத பாலவோட வாங்கலை.
தென்னை மரம் வாங்கலையே
நான் பாதகத்தே தண்டா, பாதகத்தே தண்டா, நான் என்னவா செய்தேனோ.
சண்டாளி சண்டாளி பாதகத்தி சண்டாளி சண்டாளி நான் என்ன பாவம் செய்துட்டேனோ செய்துட்டேனோ.
நான் கூட வச்சது என்ன மரம் குலா குலையா காய்ச்சிருக்கு.
காய்ச்சி தொங்குது.
நான் பக்கா வச்சது என்ன மரம் நான் பாலவாடை வாங்கலையே.
ஆமராசா எங்கிட்டு கொடி வாங்கும் நீர் தென்னை மரத்தை நட்டினதே சரின்னு அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஊருக்காடு தான் சுத்திக்கிட்டு திரியுதேரு. நீர் சுத்தது காணான்னு ஒரு மூணு தம்பியும் ஒரு வண்டியில ஏத்திக்கிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு முக்காடை போட்டுக்கிட்டு கோயில்பட்டி பசாரு காட்டத்தான் சுத்தி சுத்தி வாரீங்க.
சரி,
ரோமருக்கு நல்ல பாலை தள்ளாது சண்டால
கூட வச்சது என்ன மரம் குலா குலையா காய்ச்சிருச்சு. நான் பக்கா வச்சது என்ன மரம் பாலவாடை வாங்கலையே.
தொங்குதே. ஆமா சாமி,
சாலையோரம் வச்ச மரம் ஜாதிக்கா காய்க்கு மரம் சாதி காய்க்காத போ.
அப்படியே சனத்தோட சேரதப்போ
எல்லையோர வச்ச மரம் ஏழா காய்க்காத போ.
ஏலக்கா காய்க்கும் மரம் இனத்தோட சேரதப்போ
நான் இனத்தோடு இன்னைக்கு மண்ணா சேர போறோம்.
தெரியலையே.
ஏங்கி ஏங்கி கண்ணீரை வடிக்க.
ஆமா சாமி.
அந்த காலத்துல பிள்ளை இல்லைன்னா இப்ப எல்லாம் என்ன பண்ணிக்கிறதாங்க?
சரி, எப்படி?
அதாவது தம்பி, வரலாறு என்ன சொல்ல அப்படின்னா, ஆண்களை தான் மலடு உண்டான், பெண்களை மலடே கிடையாதான்.
என்ன சாமி? என்ன? உண்டு உண்டு, கிடையாது சாமி.
ஒரு பிள்ளை பூக்கலன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பிள்ளை ஆகலன்னு வச்சுக்கோங்களேன், அவதான் மலடிக்கு சமம்.
சரி, ஆமராசா.
பூத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், மலடியே கிடையாதான்.
சரி, கிடையாது கிடையாது.
சொல்லுதான் வரங்க, நான் பூத்த நேரம் தான் சரியில்லையோ, பூத்த நேரத்துல பார்த்த சண்டாளி தான் சரியில்லா நேரத்துல பார்த்துட்டாளோ.
எப்படி? ஆமா சாமி, எந்த சண்டாளி தான் பார்த்தாலோ என்ன சாமி?
அதான் இன்னைக்கு பால் ஊத்தும் போது ஒரு பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிட்டானா, பால் ஊத்தும் போது ஒரு பெரிய மனுஷன் கூப்பிட்டாங்க, ஏன் அவளை கூப்பிடுங்க, 10 பிள்ளை பெத்தவா பெருவட்டும், மிருதங்கக்கார மாதிரி ஆயிராம.
சரி, ஆமா சாமி. அவளை மாதிரி நம்ம குடும்பம் பெருகட்டும். சரி, அவர் கொல்லிக்கண்ணு அவர் பார்த்தாருன்னு விளங்காம போயிரும்.
ஆகினால வார்த்தா ஏங்கி ஏங்கி கண்ணீரை வடிக்க.
சரி, ஆமா சாமி.
சொல்லுதான் பாருங்க, நான் காதேக்கு பிள்ளை வாங்கி கடவன் நிறையாது கண்டதன ஒப்பாது.
எப்படி? கடை தெருவிலே விட்டாலும் ஆமா சாமி,
ஐயா பணத்துக்கு பிள்ளை வாங்கி பணத்துக்கோ பிள்ளை வாங்கி நான் பந்தலில விட்டாலும் பந்த பிடிக்காது
பிள்ளை வாங்கி. ஆமா சாமி, பார்த்த சனம் ஒப்பாது.
ஒப்பாத.
ஆமா சாமி.
ஊறாவில்ல ஊறாவில்ல தானே, ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் தாம்பளி ஆகுமா?
ஆமராசன் தாம்பிள்ளை ஆகாதுல்ல சாமி. அதான் தாம் பெறணும் பிள்ளை தன்னோட பிறக்கணும் பிறவி.
பெறவின் இருக்கான்.
ஆமா சாமி.
ஆகினால வார்த்தா கண்ணீர் விட்டு கவலையோடு இருக்கின்ற போது மண்ணங்கிட்ட சொல்லுதா பாருங்க, எவ்வளவு தர்மமெல்லாம் பண்ணிருக்கோம், தானம் தர்மமெல்லாம் செய்திரமே, எந்த இடத்து பெண்கள் அலை அலுவலை தாயாயிட்டா
அப்படி ஆமராசன் எப்படி அள்ளி அள்ளி கொடுத்தமே. ஆமா சாமி. எட்டாவது வேற மாசம் ஆயிட்டாலே மண்ணா.
பாருங்க.
என்ன?
மிருதங்காக்கார விட்ட குடிக்க கஞ்சி கிடையாது, காய் காலுக்குள்ள கைக்குள்ளும் கைக்குள்ளும் பிள்ளை கிடக்கு.
ஆமா சாமி. ஏன் அப்பா அவர் அதுல எக்ஸ்பர்ட்டான ஆளா இருந்திருக்காரு. 7-8 பிள்ளை பார்த்துருக்காரு, சந்தோஷமா இருக்கட்டும் பாவம்.
ஆகினால வார்த்தா தினம் குழந்தைகளை உடனே அழுதுகிட்டு இருந்தா.
அப்படி தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கா.
ஒரு நாள் தினமதியில கணவர் மனைவி ரெண்டு பேரும் சாப்பிட்டு நம்மள மாதிரி பஞ்சாரமத்துல உட்கார்ந்து வெத்தலை சொல்லப்பட்டு எடுத்து வெத்தலை போடுதாங்க.
சரி. ஆமா சாமி. அப்படி ஒரு சந்தோஷமான நேரத்துல
அப்பந்தான் நாயகிக்கு நாகராஜன் கிட்ட சொல்லுதான், இந்த மனுஷங்கிட்ட தனம் குழந்தைகள் ஒண்ணு அழுதுகிட்டதான் இருக்கும்,
எப்படி இங்க சங்கதி ஒண்ணு நடக்குது மாதிரி தெரியல.
தெரியல.
ஆமராசன்.
இன்னைக்கு இவட்ட சொல்ல வேண்டியெல்லாம் சொல்ற வேண்டியது.
சரி. கழுதை இவரோட வாழ்ந்தாலும் சரி, இல்ல இந்த புடுங்கல இருக்கிறதுக்கு இன்னையோட முதலும் கடைசின்னு டைவர்ஸை வாங்கிட்டு இவ தங்கச்சியை பார்த்தாலும் சரி,
கொஞ்சம் பொறிய அவசரப்படாத.
எங்க பொறுக்க ஒரு பேச்ச கேட்டு கேட்டு தான் பார்த்து 12 வருஷமா பொறுத்தாச்சு.
சரியா?
எங்க கூட தான் அதே பக்கத்து மேடையில் உட்காந்து கல்யாணம் முடிச்ச இவ தங்கச்சி பங்கஜம்.
ஆமா,
அந்த சண்டாளி வாரி 7 வருஷம் தான் 9 உள்ள பெற்றிருக்கா.
கொடுத்து வச்சவா
இப்ப 10வது வர மாசமா இருக்கா.
யோகாரின்னு சொல்லு.
10 நாளைக்கு முன்னாடி அவன் புருஷன் ஸ்கேன் எடுக்க வண்டியில கூட்டு போறான். அது ரெட்டை பிள்ளை.
நீயும் கூட போனியா?
நான் பார்க்க போன அவளுக்கு அந்த டாக்டர் தெரியாதுன்ட்டா. அது ரெட்டை பிள்ளை.
சரி
இவளை கல்யாணம் முடிச்சு 12 வருஷம் ஆகுது.
சரியா?
பிள்ளையும் இல்லை கொல்லியும் இல்லை, சும்மா தான் கிடக்கு.
ஆமா,
எங்க பொறுன்னா குடும்பத்தை கெடுக்குது கலைதரு.
ஏன் குடும்பம்னா 1000 பிரச்சனை இருக்கத்தாப்பா செய்யும்.
வாஸ்தவம் தானே. குடும்பத்துல பிரச்சனை எல்லாம் இழுக்கலாம்.
ஆமா,
அவங்க வீட்டுல வருங்க காலையில 5:30 6 மணிக்கெல்லாம் வாசல் தொளிக்கும் போதே கசகசன்னு சண்டைக்காடா கேக் விடிய முன்ன.
சரி, காலையிலேயே. சரியா?
சாயங்காலம் ஆண்டாலும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஒரு 6:30 7 மணிக்கெல்லாம் ரெண்டு பேரும் சண்டையை முடிச்சு சேர்ந்துருந்தாங்க.
முடிச்சிருந்தாங்க.
அதோட முடிஞ்சிருது.
இவ என்ன செய்தா?
இந்த சண்டாளி என்ன செய்தான்னு பார்க்கரு, சண்டையை ஆரம்பிக்கிறதே 10:30 11 மணிக்கு மேலதான் பைய ஆரம்பிக்கா நைட்டு போல.
நைட்ல வெறும் எப்பதான் முடிக்கா?
அன்னை யாரும் ஆரம்பிச்சான்னா சண்டாளி விடிய விடிய சண்டையை முடிக்கதே கிடையாது. இதுல முக்காவாசி நாள் கோயிலுக்கு போறேன் குளத்துக்கு போறேன்னு விதவிதமா சேலையை கட்டி கிளம்பிருதா.
மாலை ஓட்டு போல
இந்த வட்டம் பாரு, இந்த தை மாசம் கடைசி வெள்ளிக்கு இருக்கங்குடிக்கு ரோட்டு நெடுக்க ஒரே ஆட்டம்.
தங்கு தங்குன்னு
லாங்கட்டி லாங்கட்டின்னு போயிட்டு வந்தா கால் வீங்கி ஒரு மாசம் வீட்டுல சும்மா தான் கிடந்தா.
சோறு கூட பொங்க மாட்டேன்ட்டான்.
பகவட்டா ஆடிட்டு வெத்தலை மடிச்சு கொடுத்துட்டு பையன் ஒரு வார்த்தையை போடுதான், மண்ணா நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்ச அளவு நாள் அது மண்ணா.
இதுல பாதி நாள். சரி. ஆமா சாமி. எப்படி? என்னம்மா என்னம்மா ஈராறு 12 வருஷம் தானே ஆகுது.
என் மண்ணா நான் சொல்றதான் வருத்தப்படாதங்க மண்ணா.
என்ன கிடையாது சாமி.
இன்னைக்கு குழந்தை எனக்கு கொஞ்சமாச்சும் வருத்தம் இல்லாம இருக்கும்.
ஆமையா.
ரத்தம் இருக்கு, தும்முற இருக்கு, கறி கண்ணு மறைச்சிருச்சு.
சரி. அப்படி சபாஷ்.
இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை.
வேண்டாம்.
நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாடி தடிக்கம்பா கையில ஊனி ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போலாம்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை விட்டு.
நம்ம யாரு வீட்டுக்கு மண்ணா போறோம்?
ஆமா சாமி.
ஆனா மாடு வந்து சளிச்சாதானா, ஆனா மந்தை வர காலம், ஆனா கோழி நாடு, ஆனா குப்பை வர காலம், ஐயா வெள்ளாடு தடுத்ததா அந்த வியாதியோர காலம், பாம்பு வந்து தடுத்ததா அந்த பச்சை புள்ளியில
இளப்பாரோ
பாதை வந்து நாங்களே, பாதை வந்து நாங்களே, நான் பாலினத்தில் போய் விழணும்.
பாதகத்தை நான் ஜெலிச்சா, நான் ஜெலிச்சா, நான் பால்கிணத்தில் போய் விழணும், போய் விழணும்.
ஏ நாடே மாடோ தளிச்சா மந்தையில காலாத்தும், கோழி தளிச்சதானா, வெள்ளாடு தளிச்சதானா, பாம்பு தளிச்சதானா, நான் பாதகத்தை நான் தெளிச்சா.
ஆமராச குப்பையோரம் காலாத்தும், வேலியோரம் காலாரும், பச்சை புள்ளில் இழப்பாரும், பால் கிணத்திலல்லோ போய் விழணும்.
ஆஹா, இந்த வாரத்தை நாயகினி சொன்ன உடனே நாகராஜனுக்கு அங்கமெல்லாம் வேர்த்துருச்சு.
சரி. ஆமா சாமி. ஆம்பளை இல்லையா சாமி?
நாம மனைவி சொன்ன மாதிரி இன்னைக்கு ரத்தம் இருக்கு, தும்மர் இருக்கு, கறி கண்ண மறைச்சிருச்சு.
சரி. ஆமையா. அப்படியே சபாஷ்.
இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை.
வேண்டாம்.
நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாடி தடிக்கம்ப கையில ஊனி ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போகலாம்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு போயிடலாம்.
நம்ம யார் வீட்டை போறோம்?
எங்க போய் இருக்க போறோம்?
நம்மளுக்கு எத்தனை செல்வங்களை என்ன பண்ண, நம்மளுக்கு ஒரு வாரிசு வேணும்.
ஆமராச கட்டாயமா வேணும்.
பார்த்தா நாகராஜன் மனைவியோட நாயக்கினி கூப்பிட்டாரு.
சரி. எப்படி?
ஏப்ல நாயக்கினி ஆமா, நம்மளை கல்யாணம் முடிஞ்ச எவ்வளவு 12 வருடம் தானே ஆயிருக்கு.
நமஸ்காரம் சாமி. இந்த வாரையா ஈராறு 12 வருஷம் ஆகுது. சரி.
இன்னும் 26 12 வருடம் ஆனாலும் பரவாயில்ல, தனமான மனம் போயினாலும் ஆண்டவன் வைத்து அருந்தவ செய்து கண்டிப்பான குழந்தை வைப்பாரு.
ஆமா சாமி. அப்படியே. சரி. ஆமையா. ஆண்டவன் கிருபை இருந்தால் 60 வயசுக்கு மேலனாலும் குழந்தை உண்டு, கவலைப்படாம காத்துரு. நீங்க போடுங்க, நான் சொல்லிடுறேன். போட்டு வைக்கணும். போங்க. எந்திரிச்சு அப்படியே போய் போட்டுருங்க. அப்படி வாங்க, அவருக்கு போடுங்க. மாமா போட்டாரு.
அடுத்தபடியாக வில்லிசை பாடிக்கொண்டிருக்கும் பாலன் கணேச அவர்களுக்கு அனைத்து பொதுமக்களுடைய சார்பாக கோயில் நிர்வாகத்திலிருந்து அழகான ஒரு பொன்னாடியும் போற்றி மலர் மாலை மாணிக்க மாலையும் போற்றி
சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா. சரி. பூமாலையை பொன்மாலையாகவும் போட்டு ஆமா சாமி.
போட்டிருக்கிறார்கள். அது சமயத்துல நம்ம அருங்குளத்தை சேர்ந்த அக்கா மாடு தேக்க பேரமார்கள் இருவர்களுமாக நம்மளுக்கு அழகான மாலையும் போட்டு 201 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
சரி. ஆமராசா. சரி. போட்டு ஆமா சாமி.
அடுத்தபடியாக
ஹைவேஸ் ராமலிங்கம் அம்மா அவர்கள் வந்து பொன்னாடை போட்டிருக்கார்.
மாமா அவர்கள் வந்து பொன்னாடை பற்றி இருக்கிறார்கள்.
ஆமா சாமி.
ஆண்டவன் அருளாலையும் பெருமாருடைய கிருபையாலையும் அந்த ஆதிபராசக்தி அகிலாண்ட பரமருடைய அருளாலையும் நிறைந்த நோயற்ற வாழ்வோட்டிருக்க வேண்டும்.
அப்படி சரி. பலே.
இன்னைக்கு இந்த ஆலயம் எவ்வளவு கல்யாணவர்களா இருக்கின்றதோ
அதுபோல் என்றென்றும் சீரும் சிறப்புடனே இருக்க வேண்டும்.
ஆண்டவன் அருளாலையும் அந்த ஹரிராமன் ஜெகராமன் கோதண்ட ராமனுடைய அருளாலையும் தெச்சனத்தாளின்ற ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையும் அந்த ஆயர் உல கண்ணனுடைய கண்ணபிரானுடைய கிருபையாலையும் நிறைந்த நோயற்ற வாழ்வோடு இருக்க வேண்டும்.
பெருமானோட கிருபையாலையோ. ஆமா சாமி. ஆமையா. ஆமா சாமி. சரி.
ஐயா, எப்படி இருக்கும் போது
இருக்கும் போது
கதையை நாங்கள் பாட, திருமுருகனுக்கு அருள்வாய்.
நாங்கள் பாட, எனக்கு அருள்வாய்.
மறந்த கதை நாங்கள் பாட, அந்த மலராம எனக்கு
பாட அருள்வாய்.
கல்யாண
வாசலிலே
கதையை நாங்கள் பாட போறோம். அலங்கார
வாசலிலே
ஆதி சத்தியத
பாட போறோம்.
ஐயா, இப்படி இருக்கும் போது
இருக்கும் போது
இருக்கும் போது இத பார்த்தார நாகராஜ நாகராஜா.
இருக்கும் போது இப்படி இருக்கும் போது இருக்கும் போது இத பார்த்தாரே நாகராஜன் நாகராஜன்.
இருக்கும் போது நாமளும் அடை சொன்ன மாதிரி.
சரி.
இன்னைக்கு ரத்தம் இருக்கு, திமிரு இருக்கு.
ஆமராசா.
இன்னைக்கு நம்மளுக்கு யாரும் தேவையில்லை.
வேண்டாம்.
நாளைக்கு ஒரு காலத்துல தள்ளாடி தடுமாடி தடிக்கும் கையில ஊனி ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை விட்டு போலாம்.
வயதான காலத்திலே பொம்பளை பிள்ளை இருந்தா பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு போயிடலாம்.
நம்ம யார் வீட்டு போப் போறோம்?
எங்க போய் இருக்க போறோம்?
நம்மளுக்கு எத்தனை செல்வங்கள் என்ன பண்ண?
ஆமராசா.
நம்மளுக்கு ஒரு வாரிசு வேணும்.
கட்டாயமா வேணும்.
பார்த்தான் நாகராஜன்.
சரி.
மனைவியான நாயக்கனை கூப்பிட்டாரு.
எப்படி?
ஏப்ல நாயக்கனி.
நமஸ்காரம் சாமி.
ஆமா.
இந்த வாரையா.
நம்மளை கல்யாணம் பண்ணி எவ்வளவு நாள் ஆகுது?
ஈராறு 12 வருஷம் ஆகுது சாமி.
12 வருடம் தானே இருக்கு.
சரி.
இன்னும் ஈராறு 12 வருடம் ஆனாலும் பரவாயில்ல.
ஆமையா.
வனமான வனம் போயினாலும் ஆண்டவன் வைத்து அருந்தவம் செய்து கண்டிப்பா நான் குழந்தை வாங்கிட்டு வரேன்.
அப்படியே. ஆமா சாமி. சரி. ஆண்டவன் கிருபை இருந்தால் 60 வயசுக்கு வேணாலும் குழந்தை உண்டு, கவலைப்படாம காத்திரு.
பார்த்தான் நாகராஜ.
சரி.
நாகல பட்டணத்தை நாகக்கண்ணிட்ட ஒப்படைச்சு விட்டு.
ஆமா சாமி.
நாகராஜ குழந்தைக்காக தவறுக்கா போறாரு பாருங்கய்யா.
எங்கே?
எங்க போறாருமா?
எங்க சாமி?
பாரி நல்லா படர்ந்த மாலை, பங்கினி தேரோடும் மாலை, உச்சி நல்லா உயர்ந்த மாலை, உத்தராட்சம் காக்கும் மாலை, ஆனா பச்சை மாலை, பகல மாலை,
பவள மலை, பவள மலை,
பகல மாலை, பரம சிவ
மலை, பச்சை மலை, பவள மலை, பரம சிவன் ஆண்ட மலை.
பகல மாலை, உச்சி உயர்ந்த மலை, பாரி படர்ந்த மலை, பச்சை மலை, பகல மலை, ஏ தம்பி.
உத்தராட்சம் பங்குனி தேர் பரமசிவன் ஆண்ட மலை. என்னையா?
பச்சை மலை, பகல மலை, பரமசிவர் ஆண்டவனுக்கு போனானே?
ஆமா சாமி.
ஆண்ட குழந்தைய கொடுத்தானா?
சடார்னு கொடுக்க முடியாதுல்ல சாமி.
அந்த பச்சை மலை, பகல மலை, பரமசிவர் ஆண்டவனத்துல போய் நாகராஜ் எப்படி சாம இருக்காரு தெரியுமா?
ஆமராஜா. எப்படி?
அவ